அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு கார்த்திகை மாதத்துடைய மற்றும் ஒரு அற்புதமான பதிவு. கார்த்திகை மாதம் நமக்கு தொடங்கின உடனே ஆன்மீக ஒளியானது நமக்கு எல்லாருக்குமே பரவ ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா நம்ம இந்த மாதம் தொடங்கினதுலேருந்து நமக்கு எல்லா நாட்களுமே ஒவ்வொரு நாட்களுமே தீப வழிபாடு பற்றி சொல்கிறோம், ஒரு மந்திரத்தை சொல்கிறோம். இப்படி ஏதாவது ஒரு வழிபாட்டு முறைகள் நம்மளும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம், நம்மளும் நம்முடைய வீடுகளை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கோம். ஏன்னா நம்ம செய்யகின்ற இந்த எளிமையான சின்ன சின்ன வழிபாடுகள் கூட நமக்கு எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் இருந்தாலும், அதாவது மலை மாதிரி இருக்க கஷ்டம் கூட நமக்கு பனி மாதிரி மறையும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி தாங்க நம்ம செய்கின்ற சின்ன சின்ன வழிபாடுகள் கூட நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை நிச்சயமாக தீர்க்கும். அப்படி இந்த கார்த்திகை மாதம் முடிவதற்குள்ள நம்ம சொல்லுகின்ற இந்த எளிமையான ஒரு வழிபாட்டை நீங்கள் வீட்டில் பண்ணலாம், கோவிலில் பண்ணலாம், இல்லை பெரிய விசேஷமான கோவில்கள் எங்கே போனாலுமே இந்த ஒரு வழிபாட்டை செய்யுங்க. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த பதிவு தான். அந்த சக்தி வாய்ந்த ஒரு பொருள் வேறு ஒன்றும் இல்லைங்க, நெல்லிக்காய் தான். நம்முடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு ராஜ யோகத்தை தரப்போகின்ற நெல்லிக்காய். இந்த நெல்லிக்காயை இந்த கார்த்திகை மாதத்தில் நம்ம என்ன செய்யணும், எப்படி வழிபாட்டுக்கு உபயோகிக்கணும் அப்படிங்கிற அற்புதமான விளக்கம் தான் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். நெல்லிக்காய் அப்படின்னாலே மகாலட்சுமிக்கு உரியது, மகாவிஷ்ணுக்கு உரியது, நம்முடைய குடும்பத்தில் நல்ல ஒரு செல்வ செழிப்பை வந்து நமக்கு தரக்கூடியது. குறிப்பாக இந்த நெல்லிக்காய் வந்து வழிபாடுங்கிறது அதுவும் இந்த கார்த்திகை மாதத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. விஷ்ணுக்கு படைக்கப்படுகின்ற இந்த ஒரு நெல்லிக்காயானது நமக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும்னே சொல்கிறாங்க. இந்த ஒரு நெல்லிக்காய் வச்சு இந்த கார்த்திகை மாதம் முடிவதற்குள்ளே உங்களுக்கு எப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்குமோ, எப்போ நம்ம கடையில் போயிட்டு இது மாதிரி நெல்லிக்காய் இப்போ சீசன் தான், அப்படி இப்போ நம்ம கடைக்கு எப்போ வாய்ப்பு இருக்குது நீங்கள் போகிறீங்களோ நெல்லிக்காய் மட்டும் வாங்கிட்டு வந்து இந்த எளிமையான ஒரு வழிபாட்டை நம்ம செஞ்சாலே போதும். இந்த மாதம் முழுக்க நம்ம நெல்லிக்காயை வந்து யாருக்காச்சும் ஒருத்தருக்கு நம்ம தானமாக கொடுத்தோன்னா நமக்கு கண்டிப்பாக வந்து ராஜயோகம் கிடைக்குங்கிறது வந்து ஆன்மீகத்தில் சொல்லப்பட்டுள்ள ஒரு கருத்து. இந்த வழிபாட்டை நம்ம வந்து நம்முடைய வீட்டில் பண்ணலாம், வெளியில் பண்ணலாம். இப்போ கோவிலுக்கெல்லாம் போயிருக்கீங்க அப்படிங்கிறவங்க கோவிலில் வெள்ளிக்கிழமைக்கு, செவ்வாய்க்கிழமை, இல்லை எப்போ அந்த விசேஷமான நாட்கள் நீங்கள் எப்போ போகிறீங்களோ, எந்த நாள் கிழமை எதுவாக இருந்தாலும் சரிங்க, மறக்காமல் நெல்லிக்காய் வந்து தீபம் நம்ம ஏற்றுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். குறிப்பாக வந்து சிவன் கோவில்களில், இல்லை விஷ்ணு கோவிலில், இல்லை அம்பாள் கோவிலுக்கு எங்கேயாவது போகிறவங்க அந்த கோவிலில் நீங்கள் வச்சுட்டு நம்ம வந்து நெல்லிக்காய் தீபம் நம்ம ஏற்றலாம். இப்போ வீடுகளை நீங்கள் இருக்கீங்க, வீட்டில் கோவிலுக்கெல்லாம் போக முடியல அப்படிங்கிறவங்க நம்முடைய வீட்டில் இதே மாதிரி வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, இல்லாட்டி திருக்கார்த்திகை அன்னைக்கு பௌர்ணமிக்கு அப்படி எந்த நாட்கள் வேணாலுமே எப்போ உங்களுக்கு டைம் கன்வீனியன்ட்டோ, ஆனால் இந்த கார்த்திகை மாதம் முடிவதற்குள்ள நெல்லிக்காய் தீபத்தை மட்டும் நம்ம ஏற்றிட்டா போதும். நம்ம குடும்பத்துக்கு நல்ல ஒரு அழியாத ஒரு செல்வம், நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சம், மகாலட்சுமியுடைய ஒரு யோகம், இது எல்லாமே நமக்கு கிடைக்கும்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அதே மாதிரி இப்போ கோவில்களுக்கு நீங்கள் போகிறீங்க, அப்படி இருக்கிறவங்க நம்ம கையோட கொஞ்சம் நெல்லிக்காய்கள் நான் கொஞ்சம் நிறையாவே கூட வேணா கூட வாங்கிட்டு அங்கே வரக்கூடிய இந்த பக்தர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இந்த நெல்லிக்கனிகளை வந்து நம்ம தானம் அளிக்கிறதுங்கிறது நம்ம குடும்பத்துக்கு நல்ல ஒரு ஆரோக்கியம், புத்தி, நல்ல ஒரு செல்வ வளம், இது எல்லாமே நிச்சயம் தரும் நம்பப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு இந்த நெல்லிக்காய் இப்படி தானம் கொடுத்தா நமக்கு இந்த பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிற எந்தவித எதிர்பார்ப்புமே இல்லாமல் நீங்கள் கொஞ்சம் நெல்லிக்காய் மட்டும் வாங்கிட்டு எப்போல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கோ அப்போல்லாம் இந்த கோவில்களுக்கு இல்லை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அக்கம் பக்கம் அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காச்சும் இந்த நெல்லிக்காய்களை இந்த கார்த்திகை மாதம் முடிவதற்குள்ளே நீங்கள் தானம் பண்ணி பாருங்கள். குடும்பம் நல்லபடியாக அந்த வம்சமானது நமக்கு வளரும், நல்ல வியாபாரத்தில் நல்லபடியாக வளர்ச்சி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்படி எதிர்பார்ப்பு இல்லாத நம்ம செய்யக்கூடிய ஒரு தான தர்மங்களுக்கு மிகப்பெரிய புண்ணியம் நம்ம கிடைக்குங்கிற ஒரு அர்த்தமும் இருக்குது. அதனால் இதை வந்து நம்ம ஒரு சின்ன ஒரு வழிபாட்டு முறை தான். அதுவும் இந்த கார்த்திகை மாதத்தில் இப்படி நெல்லிக்காய் தீபம் ஏற்றிட்டு நெல்லிக்கனிகளை வந்து தானம் கொடுக்கறது. இப்போ வீட்டிலே நெல்லிக்காய் மரம் இருந்ததுன்னா தாராளமாக அந்த நெல்லி மரத்துக்கு வந்து கீழே சின்னதான ஒரு அகல் விளக்கை நம்ம ஏற்றி வச்சுட்டு அப்படி அந்த நெல்லி மரத்தை நம்ம வழிபடுறது. இது மாதிரி செய்வதன் மூலமாக நமக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு உயர்ந்த நிலைமை கண்டிப்பாக கிடைக்குங்க. நல்லபடியான ஒரு ராஜயோகம் நமக்கு கிடைக்கும்னு ஒரு ஐதீகம் சொல்லப்படுது. அதனால் இந்த மாதத்தில் இந்த எளிமையான ஒரு வழிபாட்டு முறை கண்டிப்பாக கார்த்திகை மாதம் முடிவதற்குள்ளே நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம், ஒரு திருப்புமுனை எல்லாமே கிடைக்கும். நம்பிக்கையோடு பண்ணுங்கள். என்றைக்குமே உங்களுக்கு நல்லது மட்டுமே தாங்க நடக்கும். அப்படி இது மாதிரி தீபங்கள் இது மாதிரிலாம் ஏற்றுறப்ப ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமக, இல்லாட்டி ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி தீபங்களை ஏற்றி வழிபடுங்க. நிச்சயம் எல்லா தெய்வத்துடைய அனுகிரகமும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.